இது அரசியல் விழா அல்ல, தமிழை வளர்த்ததனால் அவருக்கு பொன்னாடை சேர்ந்து பூவோடு சேர்ந்து நானும் நான் பெருமை கொள்ளவனாகிறேன். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
நிறம் மாறாத பூக்களாக இருந்தாலும் நார் வேண்டுமல்ல கட்டுவதற்கு. இல்லாவிட்டால் உதிரி பூவாக பூவாக மாறிவிடுவீர்கள்.
எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற ஐயன் திருவள்ளுவரின் குறளை வணங்கி, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் முப்பத்தி ரெண்டாம் இலக்கிய அமர்வு மடத்துக்குளம் கிளையின் சார்பில் செவ்வனே இனிதே வழக்கத்தை விட மிக வெகு சிறப்பாக நிகழ்ந்தது என்று நான் எண்ணுகின்றேன். எல்லார் மனதிலும் அதுதான் இருக்கும். வந்துள்ள அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறும் முன்னதாக என்னுடைய ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லி அப்பதான் எனக்கு போய் தூக்கம் வரும். ஏன்னா இருபது இருபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாலே படித்த ஒரு ரெண்டு மூணு துடிப்பாக இருக்கு. அது அப்போவே அப்போவே எங்களுக்குள்ள விதையாக விதைஞ்ச விதைத்த அப்படி அதன் பிறகுதான் நாம் எல்லாமே எழுத்தாளராகவும் ஒரு பாவலராகவும் கவிஞராகவும் நாம் உருவாகிறோம். ஆசைப்படக்கூடாது என்று ஆசைப்பட்டார் புத்தர். நான் படித்த பாப்பா போல இருக்கையில் பள்ளி கல்லூரி படிக்கிறது நான் படித்த முதல் கவிதை ஆசைப்படக்கூடாது என்று ஆசைப்பட்டார் புத்தர். அதே ஒரு க பாவலர் எழுதியிருக்கார். அதே போல கந்தையானாலும் கசக்கி கட்டு, அது காயும் வரை அதை கட்டுவது. வறுமை இதன் இதற் போல கொடுமையை வந்து யாருமே சொல்லிக்க முடியாது. அப்படி ஒரு பாவலர் எழுதியிருந்தார். கந்தையானாலும் கசக்கி கட்டு, அது காயும் வரை அதை கட்டு. இதெல்லாம் என்னை தாக்கம் உரு உருவாக்கிய பாதித்த கவிதைகள். அதே போல் ஸோ பேராசிரியர் சுபவீ ஐயா அவர்கள் வெளியிட்ட நந்தன் என்கின்ற இதழில் ஒரு ஒரு அம்மா எழுதியிருந்தாங்க. என் உன் தங்கை இல்லை, நீ அழகா இல்லாதால் எனக்கு தங்கையானாய் என்று ஒரு ஆண் சொல்கிறான். நீ அழகா இல்லாதால் எனக்கு தங்கையானாய். அவருக்கு ஒரு அம்மா கேட்குறாங்க, உன் தங்கை அழகா இருந்தால் உனக்கு என்னவாயிருப்பாள்? வா உண்மையில் பாதித்த துளிப்பாக்கள் ஐக்கூக்கள் அதில் அப்பவே அந்த அளவுக்கு வந்து நமக்குள்ள தொடங்கிய அந்த கவிதை ஊற்று என்பது அப்போதுதான் தொடங்கியது. அதன் பிறகுதான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தில் நான் தொடர்ந்து இயங்கி வருகிறேன். வந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய இனிய நன்றிகள். அமைப்பு சார்பிலும் சங்கம் சார்பிலும் என்னுடைய சார்பிலும். நிறைவாக ஒரு பாடல். வழக்கமாக நாம் இயல் இசை நாடகத்தோடு முடிப்பது என்பது நம்முடைய கலைஞர் சங்கத்தின் நோக்கமும் வரைபாடு என்னவென்றால் மழையை பற்றி ஒரு பாடல். அதுக்கு முன்னதாக தோழர்கள் தந்தை மறுக்காட்டு நன்றி என்றால், அந்த நன்றி என்றால் ஐயன் வள்ளுவர் என்பது நன்றி சொல்வதை குறிப்பதில்லை, நல்லது என்கின்றார். ஒரு தந்தை மகளுக்கு செய்ய வேண்டிய மகனுக்கு செய்ய வேண்டிய நல்லது என்றால் அந்த அவையில் வந்து முன்னிறுத்துவது. அந்த நன்றி என்பதை நன்று நல்லது அப்படிங்கிற பொருள் அந்த இடத்துல திருவள்ளுவர் சொல்வார். நன்றி என்பது நாம் நன்றி கூறுவதை சொல்கிறோம், நல்லது செய்யறத நன்றி நன்று நன்றி அப்படிங்கிறத வந்து ஐயா அந்த குறளை சொல்றார். அதை மெய்ப்பித்து காட்டி இந்த இடத்தில் அந்த தந்தைக்கும் மகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் மகிழ்ச்சியும். இப்போ நான் பாடுற பாடல் என்னன்னா மழையை பற்றிய ஒரு பாடல்.
மழையின் சிறப்பை பற்றி நம்முடைய திருவள்ளுவர் திருக்குறளில் ஒரு அதிகாரம் இயற்றியுள்ளார். அந்த மழையை நாம் அனைவரும் மழை காலத்தில் ஒதுங்கியும் உள்ளே ஒளிந்தும் மழையில் நனையாமல், மழையை வந்து இப்போ நனைஞ்சா காய்ச்சல் வந்துடும், உடம்பு சரியில்லாம போகும் அப்படிங்கிற சிந்தனைகளை, தவறான எண்ணங்களை நமக்குள்ளே விதிச்சிட்டாங்க. ஒரு இடத்துல ஒரு ஐம்பது அறுபது எழுபது ஆண்டுகளுக்குள்ளதான் இந்த திணிப்பு. நான் அறிந்தவரை எடுத்துக்காட்டு சொன்னால், மதுரை வீரன் திரைப்படத்தில் எம்ஜிஆர் அவர்கள் இரவு காவல் காத்து விட்டு மழையில் நனைந்து வீட்டுக்கு வருவார். டி எம் மதுரை மாமா கேட்பாங்க, ஏன்டா இப்படி நனைஞ்சு இப்படி வந்திருக்க, ஏன்டா உனக்கு சளி பிடிச்சது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு என் எஸ் கிருஷ்ணன் ஐயா சொல்லுவார், டி எம் மதுரை அம்மா சொல்லுவாங்க, இரவில் பெய்த மழையெல்லாம் அவன் தலையில் தான் பெய்தது. எப்படி ஒன்று உரையாடல் வரும், உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். நான் ஒரு பத் பத்து பதினோரு அகவையில் இந்த படம் பார்த்த நினைவு அந்த உரையாடல். அப்படி இரவில் பெய்த மழையெல்லாம் அவன் தலையில் தான், இவன் தலையில் தான் பெய்தது என்பார்கள். அந்த மழையில் நனைந்ததால் தான் அவருக்கு சளி பிடித்தது, காய்ச்சல் வந்தது என்பதாக ஒரு கருத்தை அப்பொழுதே திணித்து வருகிறார்கள். அது அதில் எப்படி அதை உணர்ந்தார்கள் என்று தெரியவில்லை. மழையில் நனைவது என்பது கேடானது அல்ல, மழை நனைவது நல்லது. சொல்லப்போனால் உங்களுக்கு உடம்புல ஏதாவது நோயோ காய்ச்சலோ இருந்ததுன்னா, உடம்புல சிக்கல் இருந்தால் மழை நனைஞ்சால் அது போயிடும். ஒரு முறை நனையலாம், ரெண்டு மூணு நினை மூணு முறை நனைஞ்சா போயிடும். நாலாவது முறை நீங்கள் இயல்பாக நனையலாம். இது நான் வாழ்வில் கண்ட பட்டறிவு, என்னுடைய அனுபவம். அதில் தான் நான் சொல்கிறேன், மழை நனைவு என்பது நல்லது. அது தொடர்பான ஒரு பாடல் நான் எழுதிய ஒரு நான்கு ஐந்து ஆண்டுக்கு முன்னால் எழுதிய ஒரு பாடல். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை கேட்டு போய் மழையில் நனையணும், அதுக்காக தான், சரிங்களா? அதனால் அதுக்கான இசை மழை. மழை வருது மனம் மகிழ நனைவோமடா, அதுதானே மிக நல்லது. ஹோ இலைதழைகள் காய்கனிகள் இவை போலவே மழை நீரில் நலம் உள்ளது. உடலின் நலமே மழையால் வருமே, மழை வருது மனம் மகிழ நனைவோமடா, அதுதானே மிக நல்லது. ஹோ இலைதழைகள் காய்கனிகள் இவை போலவே மழை நீரில் நலம் உள்ளது. இயற்கை வழங்கும் அரிய செல்வம் மழையில் நனைந்தால் மகிழ்ச்சி பொங்கும். இயற்கை வழங்கும் அரிய செல்வம் மழையில் நனைந்தால் மகிழ்ச்சி பொங்கும். சளி பிடிக்கும் என்று சொல்வார் நல்ல உடலில் பிடித்திடாது. சளி இருந்தால் வெளியில் தள்ளி உடலை காக்கும் பயன்கள் நூறு. உடல் குளிரில் நடுங்குகிற வரையில் மழையில் நனைந்தால் நன்மைதான். மழை வருது மனம் மகிழ நனைவோமடா, அதுதானே மிக நல்லது. ஹோய் இலைதழைகள் காய்கனிகள் இவை போலவே மழை நீரில் நலம் உள்ளது.
பிறந்த மழலை வாயில் கூட பெய்த மழை நீர் துளியை விடலாம். பிறந்த மழலை வாயில் கூட பெய்த மழை நீர் துளியை விடலாம். தாயின் பாலை போல மழை நீர் சேயை காக்கும் சிறந்த உயிர் நீர். தாயின் பாலை போல மழை நீர் சேயை பேணும் சிறந்த உயிர் நீர்.
தூய மழையில் குளித்து வாழ்ந்தால் நோய்களில்லை உணர்ந்து பார்ப்பீர். தூய மழையில் குளித்து வாழ்ந்தால் நோய்களில்லை உணர்ந்து பார்ப்பீர்.
வானம் வழங்கும் அமிழ்தென்று மழையை வள்ளுவர் தான் சொன்னார் பார். மழை வருது மனம் மகிழ நனைவோமடா, அதுதானே மிக நல்லது. ஹோய். இலைதழைகள் காய்கனிகள் இவை போலவே மழை நீரில் நலம் உள்ளது. உடலின் நலமே மழையால் வருமே. மழை வருது மனம் மகிழ நனைவோமடா, அதுதானே மிக நல்லது. ஹோய். இலைதழைகள் காய்கனிகள் இவை போலவே மழை நீரில் நலம் உள்ளது. இன்று மீண்டும் மழையில் நனையுங்கள். நன்றி.
உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.